அனைவருக்கும் வணக்கம் கூறுவது Vishalattchi Palaniyappan. இன்னைக்கு நாம் ஆதிசங்கரர் எழுதிய பிரஸ்னோத்ர ரத்னமாலிகா அப்படிங்கிற ஒரு ஞான நூலில் அவரே கேள்வி கேட்டு அதற்கான பதிலையும் ஆதிசங்கரரே கூறியுள்ளார். அந்த அந்த கேள்வி பதிலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். குறைவற்றவன் யார்? நல்ல பிள்ளைகளை பெற்றவன். எது தெய்வம்? நல்ல காரியம். கௌரவத்துக்கு காரணம் யாசிக்காமல் இருப்பது. அன்புடன் செய்ய வேண்டியது ஏழைகளிடம் கருணை. எவன் முன்னேற்றம் அடைவான்? வணக்கம் உள்ளவன். மனிதனுக்கு பகை யார்? எதற்கும் முயற்சி செய்யாமல் இருப்பது. துயரம் எது? திருப்திப்படாமல் இருப்பது. உலகில் அதீத பயம் எதனால்? மரணத்தால். கொடுமையான விஷயம் எது? பெரியவர்களை அலட்சியம் செய்வது. சிறந்த நன்மையை கொடுப்பது எது? தர்மம். எது நரகம்? பிறருக்கு வசமாதல். உலகம் யாருக்கு வசப்படும்? தர்மத்தை கடைபிடிப்பவனுக்கு. சகல சுகத்துக்கும் காரணமாக இருப்பது எது? புண்ணியம்.